வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பள்ளி கல்வித்துறையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 47,000 பணியிடங்கள் புதிய நியமனமாக ஒழிக்கப்பட போகும் 5418 பணியிடங்கள், ஆசிரியர் பணியிடங்கள் மொத்தம் எத்தனை வரப்போகுது அப்படின்ற ஒரு தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ சற்று முன் இந்த தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதாவது பள்ளி கல்வித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா 47,013 பணியிடங்களை புதிதாக நியமனம் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒழிக்கப்பட போகும் 5418 பணியிடங்கள், ஆசிரியர் பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை அப்படின்றதையும் பார்க்க இருக்கோம். ஸோ பள்ளிக்கல்வித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முதன்மை கல்வி அலுவலர், ஆசிரியர், அலுவலக பணியாளர்கள் தொடங்கி இரவு காவலர் வாயிலாக பல்வேறு பணியிடங்கள் அந்தந்த காலகட்டத்தில் தேவையான முன்வைத்து 1997 முதல் தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கு. இதில் இவ்வாறு 2022 வரை மொத்தமாக கிட்டத்தட்ட 52,578 பணியிடங்கள் தேவை கருதி தற்காலிகமாக உருவாக்கப்பட்டாலும் அதன் தேவை தொடரும் வரை அதில் பணியாற்றுவோருக்கு அரசின் முழுமையான காலமுறை ஊதியம் வந்து வழங்கப்படும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்ட பின்னர் காலமுறை ஊதியமாக மாற்றப்பட்டதும் உண்டு அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் இப்பணியிடங்கள் இனியும் தேவைதானா என்பதை பொறுத்து அப்பணியிடத்திற்கான கால நீட்டிப்பு வழங்கப்படும் தேவையில்லை எனில் அப்பணியிடத்தை அரசு இரத்து செய்துவிடும். ஒவ்வொரு ஆண்டும் ஒப்புதல் வழங்கப்பட்டு பின்னரே அப்பணியிடத்துக்கான ஊதியம் ஒதுக்கப்படும். ஒப்புதல் காலதாமதமாகும் போது ஊதியம் உரிய காலத்தில் பெற இயலாத சூழ்நிலை ஏற்படுவதுண்டு. இவ்வாறு ஒவ்வொரு ஆண்டும் தொடர் நீட்டிப்பு செய்யப்பட்டு வந்த 52,578 பணியிடங்கள் 47,013 நிரந்தரமாக தேவைப்படும் பணியிடங்கள் தான் என்று இது சார்ந்து ஆராய 2022 அமைக்கப்பட்ட குழு அறிக்கை அளித்து அதன்படி இந்த 47,013 பணியிடங்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஒப்புதல் நீட்டிப்பு செய்ய வேண்டிய தேவையில்லை, தவிர்க்க அவற்றை நிரந்தரமாக தேவைப்படும் பணியிடங்களுக்கான அரசாணை GO 9 நாள், அதாவது 27/1/2025க்கு பிறப்பிக்கப்பட்டுள்ள இது ஒரு புறமிக்க இதோ குழுவின் ஆய்வு முரண்பாடு 3035 தொழிற்கல்வி ஆசிரியர் பணியிடங்கள் உட்பட 5418 பணியிடங்கள் மூடு விழா அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. இப்பணியிடங்கள் பணிபுரிந்தோர் வரவேற்பு, ஓய்வு பெற்றோர் பின் மீண்டும் அவை நிரப்பப்படும், அப்பணியிடமே ஒழிக்கப்பட்டுவிடும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. எனவே மேல்நிலைப்பள்ளி பள்ளிகளில் உள்ள 3035 தொழிற்கல்வி ஆசிரியர்கள் பணியிடங்கள் இனி நிரப்பப்பட போவதில்லை என்பதால் இனி அந்த பாடப்பிரிவு பள்ளிகளிலிருந்து தூக்கப்பட போகிறது என்பதோடு அப்பணியிடத்திற்கான தனிப்பட்ட சிறப்பு தகுதியோடு பல ஆண்டுகள் காத்திருப்போரின் வேலைவாய்ப்பும் பறிபோயுள்ளது. இது மொத்தம் இந்த நடவடிக்கை என்பது 47,013 பணியிடங்கள் நிரந்தரமாகும் அதிரடி அறிவிப்பாக மட்டுமே ஊடகங்களில் ஊதி பெரிதாக்கப்பட்டாலும் 5418 பணியிடங்கள் ஒழிக்கப்பட்டதான் வழி 5418 வேலைவாய்ப்புகள் ஒழிக்கப்பட்டதோடு குறிப்பாக 3035 தொழிற்கல்வி ஆசிரியர்கள் பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டதோடு தொழிற்கல்வி சார்ந்த பள்ளி மாணவர்கள் விருப்பமும் தேவையும் முடிவு கட்டப்பட்டுள்ள செய்தி முழுமையாக தவிர்க்கப்பட்டுள்ளது என்பதே விவாதக்குரியது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலரை வந்து பார்த்திங்கன்னா நீக்கப்பட போவதாக வந்து அறிவிக்கையும் வந்து விட்டுருக்காங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.